எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது உங்களை வேண்டாம் என்று சொல்லி வெறுத்து சென்றவர் யாராக இருந்தாலும், அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நீங்கள்தான் வேண்டும், உங்களுடைய அரவணைப்பு இல்லாமல் என்னால் வாழவே முடியாது என்று உங்களுடைய காலை பிடித்து கொண்டு கதற வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரீகத்தை பற்றி இந்த வீடியோ பதிவிலே நாம் காணப்போகிறோம். பதிவை முழுமையா பார்த்து முடியுங்க. வசியம் அட்டகர்மங்கள்ல முதல் வேலை வசியம். இதை மாந்திரீக ரீதியில வசியம்னு சொல்லுவோம். அதே நேரத்துல நாம கொஞ்சம் அறிவியல் ரீதியா சொன்னோம்னா மைண்ட் பவர், மனதின் சக்தி என்று சொல்லுவோம். மனதிற்கு சக்தி இருக்கிறது. அந்த மனதின் சக்தியை பயன்படுத்தி நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வசியம் செய்யலாம். உங்கள் சொல்படி அவர்களை ஆட்டுவிக்கலாம். நீங்க என்ன சொன்னாலும் அவர்கள் அதை தட்டாமல் செய்வது போலான ஒரு விஷயத்தை நீங்க கிரியேட் பண்ணலாம். அதுக்கான டெக்னிக்கை தான் நான் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல போறேன். இதுக்கு தேவையான விஷயங்கள் என்னன்னு கேட்டால், ஒரு வெள்ளை நிறத்தாள், அதாவது ஒயிட் பேப்பர் அண்ட் ஒரு சிகப்பு பேனா, இந்த ரெண்டும் இருந்தால் போதும். இதை நீங்கள் செஞ்சிடலாம். மொதல் விஷயம், நீங்கள் யாரை நேசிக்கிறீங்க அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுங்க. அது ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம். அந்த நேசிக்கக்கூடிய அந்த அன்பு காதலாகவும் இருக்கலாம், அல்லது உங்களை விட்டு பிரிஞ்சு போன நண்பர்களுக்காகவும் செய்யலாம். சில இடங்கள்ல கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. திடீர்னு ஒரு பிரிவு ஏற்பட்டுரும், பிரிஞ்சு போயிடுவாங்க. அவர்களை சேர்த்து வைப்பதற்காகவும் இதை பயன்படுத்தலாம். ஸோ இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களை விட்டு பிரிந்தவர்கள் அல்லது உங்களோடு வந்து சேர இணைய மறுப்பவர்களையும் நீங்கள் உங்களிடம் வந்து சேர வைக்கலாம். உங்களை நேசிக்க வைக்கலாம். இதை செய்வதற்கு உகந்த நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் என்றால் அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த டைமை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லுகிறோம். இந்த டைம் தான் இந்த ஒரு தாந்திரீகம் செய்வதற்கு ஏற்புடைய நேரம். நாம் இந்த டைமிங்கை தவற விட்டுட்டு மற்ற டைமிங்கில் செஞ்சோம்னா பலன் கிடைக்காது. ஸோ இதை செய்யறதுக்கு அந்த அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த டைமிங்கில் நீங்கள் எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு, சுடு தண்ணியிலையும் குளிக்கலாம், பச்சை தண்ணியிலையும் குளிக்கலாம், உங்கள் விருப்பம். குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது தனி அறையிலையோ வந்து உக்காந்துட்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு தட்டில், ஒரு சில்வர் தட்டில் ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி, இந்த திரியில ஒரு சூட்சமம் இருக்கு. 2 திரியை ஒன்றாக திரித்து அந்த எண்ணெயில் போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அது ஏங்க 2 திரியை இந்த இடத்துல ஒன்னா போட்டு தீபம் ஏற்றோம்? ஒரு திரி ஆணாகவும் ஒரு திரி பெண்ணாகவும் கருதி இந்த 2 திரியை ஒன்றாக இணைத்து நாம் தீபம் போடுகிறோம். இப்படி தீபம் ஏற்றிய பிறகு நீங்க கண்டிப்பாலும் சிகப்பு நிற உடையை உடுத்தி கொள்ள வேண்டும். ஆணா இருந்தா சிகப்பு நிற வேஷ்டி, சிவப்பு சட்டை, நெற்றியில சிவப்பிட்டுக்கலாம். பெண்ணா இருந்தா சிவப்பு கலர் சாரி, உங்களுக்கு ஏதுவான உடை எதுனாலும் போட்டுக்கலாம். நெற்றியில கண்டிப்பா சிகப்பு நிறம் இருக்கணும், குங்குமம் இருக்கணும். எதற்காக சிகப்பு இந்த இடத்தில் பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், சிகப்பு என்பது வசிய நிறம். சிகப்பு இருக்கும் இடத்தில் வசியம் இருக்கும். இப்போ ஒரு முக்கியமான நபரை போய் பார்க்க போறீங்க, அவங்களால உங்களுக்கு காரியமாக வேண்டும், அவர்கள் உங்களுடைய சொல்படி நடக்க வேண்டும் என்றால் சிவப்பு நிற உடையை அணிந்து செல்லலாம், அல்லது சிவப்பு நிற கைக்குட்டையாவது எடுத்து செல்லலாம், அல்லது சிவப்பு நிற குங்குமத்தை நெற்றியிலிட்டு செல்லலாம். இப்படி வச்சுட்டு போனீங்கன்னா அந்த நபர் உங்களினுடைய பேச்சுக்கு வசியமாவார். சரிங்களா? ஸோ இப்படி சிவப்பு நிற வஸ்திரத்தையும் சிவப்பு நிற திலகத்தையும் இட்டு நீங்கள் கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொள்ள வேண்டும். கிழக்கு என்பது வசிய திசை. ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு வேலைகளுக்காக, மொத்தம் 8 திசை. 8 திசைக்குமே 8 வேலை இருக்கு. வசியம், மோகனம், தம்மனம், ஆக்ரோஷனம், வித்வேஷனம், உச்சாரணம், மாரணம், பேதனம் அப்படின்ட்டு 8 வேலைகள் இருக்கு. இந்த 8 வேலைகளும் செய்வதற்கு 8 திசைகள். புரியுதுங்களா? ஸோ இந்த வசியத்தை செய்வதற்கு கிழக்கு திசை. இப்போ நீங்கள் ஒரு வெள்ளை ஷீட்டை எடுத்துக்கிறீங்க, சிவப்பு பேனாவை எடுத்துக்கிறீங்க. அதில் நீங்கள் யாரை வசீகரம் செய்ய விரும்புகிறீர்களோ, அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, ஒருவரை மட்டும்தான் வசீகரணம் செய்ய முடியும் இந்த மெத்தட்ல. சில பேர் கேட்பாங்க, 2-3 பேரை இதை வச்சு மெத்தடில் வசியம் பண்ணலாமான்னா ஒவ்வொன்றா தான் செய்ய முடியும். இதை ஒரு முறை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் அடுத்தவங்களுக்காக நாம் இதை செய்ய முடியும். ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொருத்தர் தான். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பிரபஞ்ச சக்தியோடு நம்மளோட மைண்டை கனெக்ட் பண்ணி செய்கிற ரகசியம். அதனால் நிறைய பேரை மைண்டில் வச்சுட்டு இதை நாம் எழுதணும், இதை நாம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறாமல் போவதற்கும் நம்மளுடைய வசியம் அங்கு சரிவர நிறைவேறாமல் போவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அந்த வெள்ளை நிற ஷீட்டில் அந்த சிவப்பு பேனாவை பயன்படுத்தி நீங்கள் எந்த பெண்ணை அல்லது ஆணை வசியம் செய்ய விரும்புகிறீர்களோ அவர்களினுடைய பெயரை எழுத வேண்டும். எந்த பேர், அவங்களுக்கு என்ன பேரோ அந்த பேரை எழுதுங்க. எப்படி எழுதணும்? அந்த விளக்கின் ஒளியில் எழுத வேண்டும். விளக்கு முன்னாடி ஏற்றி வச்சிருக்கிறீங்க இல்லையா, ஒரு அகல் விளக்குல திரி போட்டு எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு வச்சிருக்கிறீங்க இல்லையா, அந்த விளக்கின் ஒளியில் நீங்கள் எழுத வேண்டும். லைட்டு, கரண்ட் லைட்டு, அதாவது இந்த மின்சார பல்புகள், டியூப் லைட் இதெல்லாம் இருந்ததுன்னா ஆஃப் பண்ணிடணும். அந்த ஒளி இதில் படக்கூடாது. விளக்கின் ஒளியில் எழுத வேண்டும். எவ்வளவு எழுத வேண்டும்? நீங்கள் அந்த ஒரு பேஜ் ஃபுல்லாக எழுதுங்க, பின்னாடி ஒரு பேஜ் ஃபுல்லாக எழுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளவு சின்ன சின்னதாக எவ்வளவு அதிகமாக எழுதுறீங்களோ, இதை எழுதும்போது உங்களுடைய மைண்டில் நீங்கள் யாரை நினச்சி எழுதுறீங்களோ அவங்க உங்ககிட்ட வர மாதிரியும் உங்களோடு இணக்கமாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் அவங்களோட ஹாப்பியாக லைஃப்பை ரன் பண்ணுற மாதிரியும் இமேஜின் பண்ணிட்டு எழுதுங்க.
இப்போ ஒரு பெண்ணை விரும்புறீங்க, அந்த பெண் உங்களை விரும்பணும்னா அந்த பெண்ணோட பேரை எழுதிக்கிட்டே அந்த பெண் உங்களோடு வந்து சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியும் நீங்களும் அந்த பெண்ணோட சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் இமேஜின், கற்பனை செய்து கொள்ளுங்கள். இப்படி கற்பனை செய்து கொண்டே எழுதுங்கள். எவ்வளவு சின்னதாக எழுத முடியுமோ, எவ்வளவு அதிகமாக அந்த ஒரு ஷீட்டில் எழுத முடியுமோ அவ்வளவு அதிகமாக எழுதுங்க. இப்படி எழுதிட்டு அந்த ஷீட்டை மடிச்சுட்டு அப்படியே பூஜை அறையில வச்சிடுங்க. இது எழுதிய நாளில் இருந்து 7 நாட்களுக்குள் அந்த நபர், அது பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் சரி, அந்த நபர் உங்களுக்கு வசீகரணம் ஆவார். சரிங்களா? இது வசீகரணம் ஆன பிறகு, இப்போ அந்த நபர் நீங்க யாரை நினைச்சு எழுதுனீங்களோ அவங்க வசீகரணம் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஷீட்டை, இந்த நீங்க மடிச்சு வச்சிங்க இல்லையா, அந்த ஷீட்டை நெருப்பில் காமிச்சு எரிச்சிடுங்க. எரிச்சு சாம்பலை தண்ணியில கரைச்சிடுங்க. எந்த அளவுக்கு மைண்ட் பவரோட இதை நீங்கள் எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்சஸ் ரேட் இருக்கும். எத்தனை நாள் எழுதலாம்? ஒரு நாள் போதும். சரி, எந்த நாளில் எழுதலாம்? வளர்புறை ஞாயிற்றுக்கிழமை பார்த்து எழுதுங்க. ஏன்னா வசியத்திற்கு உரிய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு கிழமைக்கும் 7 கிழமைகள் இருக்கு. ஒவ்வொரு கிழமையும் அஷ்டகர்மங்கள்ல அந்த 8 வேலைகள்ல ஒவ்வொரு வேலைக்கு பயன்படும். ஸோ இந்த வசியத்தை செய்வதற்கு உகந்த கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளாக பார்த்து இதை செய்யுங்க. வளர்பிறை ஞாயிறு உத்தமம். தேய்பிறை ஞாயிறை காட்டிலும் வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை இதை செய்வது உத்தமம். இதனுடைய எஃபெக்ட் எவ்வளோ நாள் இருக்கும்? நம்ம எழுதிட்டோம், அந்த நபர் நமக்கு வசியம் ஆயிட்டாரு, அவங்க எவ்வளவு நாள் நம்மளுடைய வசியத்தில் இருப்பாங்க? அடுத்த கேள்வி வரும் இல்லையா? 3 மாதங்கள், 90 நாட்கள் அவர்கள் நம்மளுடைய சொல்படி கேட்பார்கள். 90 நாட்கள் வரை நீங்கள் அவர்களோடு அன்பாக இருந்து அவங்க உங்களுடைய பாசத்தை பொழிந்து உங்களுடைய உண்மையான அன்பை காட்டி அவர்கள் அந்த அந்த வசியம் போனாலும் கூட உங்கள் மீது நல்ல காதலா அன்பா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நீங்கள் தான் உருவாக்க வேண்டும்.
சரிங்களா? இது உங்கள் கையில் இருக்குது. இன்னும் சில பேர் இந்த பதிவை பார்த்துட்டு கேட்பீங்க, இந்த மாதிரி சொல்கிறீங்களே, இதை தவறாக பயன்படுத்திட்டா என்னங்க பண்ணுவீங்க? அடுத்த கேள்வி அதானங்க கேட்பீங்க. எல்லாத்துக்குமே ஒரு டவுட் வரும். இப்போ இதை பயன்படுத்தி ஒரு பெண்ணையும் ஒரு ஆணையும் நம்ம வந்து வசீகரணம் பண்ணிட்டோம்னா அதன் மூலமாக இங்கே தப்பாக அதை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி நீங்கள் எழுப்புறது எனக்கு புரியுது. அப்படி செய்ய முடியாது. உண்மையான அன்போடு இதை எழுதினால் மட்டுமே பலிக்கும். ஏன்னா இது முழுக்க முழுக்க மந்திரத்தின் மூலமாக செய்வது அல்ல, மதியின் மூலமாக செய்வது. இதில் மந்திரம் வெறும் கால் தான், மதிதான் முக்கால். ஸோ நம்மளுடைய மைண்ட் மூலமாக செய்கிற இந்த விஷயத்துக்கு இதை செய்யக்கூடிய நபர் முழு அன்போடும் முழு மனதோடும் முழு நேசத்தோடும் இதை செய்தால்தான் அது பலிக்கும். அப்படி இருக்கும்போது அந்த நபர் இதை மிஸ்யூஸ் பண்ண முடியாது. ஒருத்தரை கெடுக்கணும், இவங்களை நம்மளோட இணக்கமாகி அவங்களை அழிக்கணுங்கிற நினைப்போட இதை எழுதும்போது அந்த முழு அன்பு வெளியில வராது, முழு பாசம் வெளியில வராது. அப்படி வராத போது இது பலிதமாகாது. இது ஆங்கிலத்தில் டெலிபதி அப்படின்னு சொல்லுவோம். இது நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் ஆன்லைனில். இது உண்மையா பொய்யாங்கிற ஒரு ஐயம் உங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னால் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்க. இது பேர் டெலிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. டெலிபதி அப்படின்னா நம் மனதின் ஆற்றலை பயன்படுத்தி, நம்மோட மனதின் சக்தியை பயன்படுத்தி நமக்கு பிடித்தமானவர்களை நம்மிடம் ஈர்த்து கொண்டு வருவதற்கு பெயர்தான் டெலிபதி. அதை நாம் இன்னும் ஒரு அட்வான்ஸாக ஒரு உற்சாகத்தோடு ஒரு என்ன சொல்றது, ஒரு அதீத சக்தியை வெளிப்படுத்தும் விதமாக நாம் செய்கிற தீபம் ஏற்றி சிவப்பு பேனாவில் எழுதுறதுனால நார்மலாக டெலிபதி பழிக்கிறதுக்கு ஒரு 4-5 நாள் ஆகும். ஒரு 4-5 நாள் ஒருத்தரை திரும்ப திரும்ப நினச்சிக்கிட்டே இருந்தால் அவர் வந்து உங்ககிட்ட வருவார், அல்லது அவரை பற்றின செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். இதை நாம் செய்யும்போது ஒரே நாள்லேயே ரிசல்ட் உங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கிறத பார்க்க முடியும். அதிகபட்சமாக 7 நாட்களுக்குள் அந்த நபருக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கிறத கண்டிப்பாலும் பார்க்க முடியும். ஸோ நண்பர்களே, இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயத்தை ஆண்கள் பெண்கள் இருபாலரும் தேவைப்பட்டால் பயன்படுத்தி பயனை அடையுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.